நமஸ்காரம். ஸ்ரீமாத்ரே நமஹ. மஞ்சே சதாசிவமயே பரசிவமய லலித புஷ்பபரியங்கே அதிச்சக்கரமத்தியமாஸ்தே ஸ்ரீ காமாட்சி நாம கிமபி மம பாக்யம். உத்யதினத்யுதிம் இந்துகிரீட்டாம் துங்ககுச்சாம் நயனத்ரயயுக்தாம் ஸ்மேரமுகீம் வரதாங்குஷபாசம் அபீதிகராம் பிரபஜே புவனேஷி. ராஜராஜேஸ்வரியான ஜெகன்மாதா ஸ்ரீ புவனேஸ்வரியனுடைய கிருபா கடாட்சத்தினாலே சத்குரு ஸ்ரீ சாந்தானந்த சுவாமிகளாலே ஸ்தாபிக்கப்பட்டதான இந்த புவனேஸ்வரியினுடையதான மகாபீட்டத்திலே விசேஷமாக தேவி பாகவத நவாக பிரவச்சனமானது பரதேவதையின் கருணையோட பூர்த்தியாச்சு. சாட்சாத் ஜட்ஜு சுவாமிகளுடையதான அதிஷ்டானம் விளங்கக்கூடியதான புண்ணிய பூமி புவனேஸ்வரியினுடைய கிருபா கட்டாட்சத்தை பரிபூர்ணமாக அடைஞ்சு பிரம்ம ஞானத்தில் திளைத்து விளங்கக்கூடிய ஸ்வயம் பிரகாஷானந்த அவதூத சத்குரு சுவாமிகள் காஞ்சி க்ஷேத்திரத்திலே காமாட்சி அம்பாளை பிரத்யக்ஷமா தரிசனம் பண்ணின மகாத்மா. அதுபோல பரதேவதையின் கிருபையினால ஸ்ரீவித்யினுடையதான ஒரு சாயுஜ்யத்தை அடைஞ்சு ஸ்ரீவித்யா ஸ்வரூபியாவே பிரகாசிச்சவர் ஸ்வயம் பிரகாஷர். அந்த பகவானுடைய கருணா கட்டாட்சத்தாலையும் அதோட கூட அந்த ஸ்வயம் பிரகாஷருடைய சிஷ்யரா விளங்கக்கூடிய சாந்தா சாட்சாத் சாந்தானந்த சத்குரு சுவாமிகள் அவள் நடமாடும் புவனேஸ்வரி அப்படின்னே தான் அவரை சொல்லுவா. அந்த அளவுக்கு புவனேஸ்வரியினுடைய சாட்சாத்காரத்தை அடைஞ்சவர், புவனேஸ்வரியாவே விளங்கினவர், எத்தனையோ பேருக்கு அனுகிரகத்தை செய்தவர். அப்படி பிரத்யக்ஷமான புவனேஸ்வரியனுடைய கிருபைக்கு பாத்திரமாகி புவனேஸ்வரியாவே தரிசனம் கொடுத்த மகாத்மா அந்த சாந்தானந்த சுவாமிகளுடைய கிருபா கட்டாட்சத்தோடையும் அப்படி பிரம்ம ஞானத்தை அடைந்து பிரகாசிக்கக்கூடிய சத்குரு ஸ்ரீ ஓங்காரானந்த சுவாமிகளுடையதான கிருபா கட்டாட்சத்தோடையும் ஓங்காரானந்த சுவாமிகள் அப்படி எத்தனையோ விடங்கள்ல அத்வைத ஞானத்தை தன்னை தேடி வந்த பக்தாளுக்கு போதிச்சு அத்வைதாமிருதத்தை வருஷிச்சிருக்கார். அப்படி ஓங்காரானந்த சுவாமிகளுடைய கிருபையோட அதோடைய கூட்ட சாட்சாத் பிரணவானந்த சுவாமிகளுடையதான கிருபா கட்டாட்சத்தோட இப்போ இந்த வைதீக ஸ்ரீ வித்யா பஞ்சாயத்தனத்தை அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி சுவாமிகள் வந்து எத்தனையோ முயற்சியை பண்ற, தன்னை தேடி வரக்கூடிய பக்தர்களுக்கு ஸ்ரீவித்யா ஞானத்தை ஊட்டக்கூடியவராக பிரம்ம ஞானத்தை கொடுக்கக்கூடியவராக சாட்சாத் ஸ்வயம் பிரகாஷானந்தர் அவருடைய பரம்பரையிலே வந்ததான பிரணவானந்த சுவாமிகள் பிரகாசிக்கிறார். மகாஷோடசிக்கு இந்த லோகத்திலே க்ஷேத்திரமே கிடையாது. மகாஷோடசி ரூபத்தில் அம்பாளுக்கு ஆலயமே கிடையாது. அந்த மகாஷோடசிக்கு ஐயர் மலையிலே விசேஷமாக ஒரு ஆலயத்தை எழுப்பி ஸ்ரீவித்யா பஞ்சாயத்தன முறைப்படி அமைச்சிருக்கார். வைதீக ஸ்ரீவித்யா பத்ததியானது எல்லா இடங்கள்லையுமே அதனுடைய மகத்துவத்தை எல்லோரும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி எத்தனையோ முயற்சிகளை செய்து அப்படி இன்னும் அந்த முயற்சி செய்து கொண்டு அதை அதை வந்து வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதான ஒரு ஒரு விசேஷமான ஒரு வைபவத்தோட பிரணவானந்த சுவாமிகள் அவருடைய கிருபா கட்டாட்சத்தோட கூட்ட புதுக்கோட்டை க்ஷேத்திரத்திலே ஆதிமாயா ஸ்வரூபிணியாயும் யோகமாயா ஸ்வரூபிணியாயும் ஸ்ரீசக்கர பிந்து மத்தியத்திலே பிரகாசிக்கக்கூடியவளாவும் ராஜராஜேஸ்வரியாவும் பிரகாசிக்கக்கூடிய புவனேஸ்வரியினுடைய சன்னிதானத்திலே ஒன்பது தினங்கள் தேவி பாகவத நவாக பிரவச்சனமானது பூர்த்தியாருது. ஏன்னா லோகத்திலே வந்து ஒரு க்ஷேத்திரத்திலே ஒரு மகாவித்யா ஸ்வரூபிணி விளங்கினாலே அது ரொம்ப விசேஷமான க்ஷேத்திரம். இப்ப காஞ்சிபுரம் எடுத்துட்டோம்னா லலிதா மகா திரிபுர சுந்தரி மகாவித்ய ஸ்வரூபிணியாக ஷோடசியாக ராஜராஜேஸ்வரியாக காமாட்சிங்கிற நாமத்தோட இருக்கா. அதுபோல ஓடுற தேசத்திலே புவனேஸ்வரத்திலே சாட்சாத் புவனேஸ்வரி மகாவித்யானவள் இருக்கா. காளிகட்டத்திலே தட்சிண காளிகா மகாவித்யா இருக்கா. ஆனா மூணு மகாவித்யைகள் ஒரே க்ஷேத்திரத்திலேயே விளங்கக்கூடியதான ஒரு அதிசயமானது, ஒரு அற்புதமான க்ஷேத்திரமானது புதுக்கோட்டையில தான் இருக்கு. காமாக்கியாவிலே தசமகாவித்யா பத்து பேரும் இருக்கான்னு சொன்னா கூட பத்து பேரும் தனித்தனி கோவில்ல தான் இருக்கா. ஏன்னா ஒரே க்ஷேத்திரத்தில இல்ல. காமாக்கியால மூலஸ்தானத்திலே மாத்திரம் காமாக்கியா, ராஜமாதங்கி, கமலாத்மிகா இவ மூணு பேரும் ஒரே கர்ப்ப கிரகத்துல இருக்கா. அதே போல அதை விட்டோம் அப்படின்னாக்க இந்த புதுக்கோட்டையில தான் சாந்தானந்த சுவாமிகளாலே எழுப்பப்பட்டதான இந்த புவனேஸ்வரி சன்னிதானத்திலே தான் மூணு மகாவித்யா மூர்த்தங்கள் ஒரே இடத்திலே ஒரே இடத்திலே விளங்கி பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய மூர்த்தி சாட்சாத் புவனேஸ்வரி மகாவித்யா, சண்டிகா மகாவித்யா, அதோட கூட தட்சிண காளிகா மகாவித்யா அப்படின்னு மூணு மகாவித்யா மூர்த்தங்கள் ஒரு க்ஷேத்திரத்திலே விளங்குறது அப்படின்னாக்க அது இந்த புதுக்கோட்டை தான். இந்த க்ஷேத்திரத்திற்கு சமானமான க்ஷேத்திரம் இல்லை. ஏன்னா புவனேஸ்வரி வந்து அகண்ட சச்சிதானந்த மகியாக அத்தனை சாநித்தியத்தோடே கூட விளங்கக்கூடியவளாக, அம்பாளை பார்த்தாலே சிலா விக்கிரகம் போலவே இல்லை, பிரத்யக்ஷமாக தேவியானவள் இந்த க்ஷேத்திரத்திலே இருக்காளோ. புவனேஸ்வரி மாத்திரமில்லை, சண்டிகா பரமேஸ்வரியும் சரி, அஷ்டாதசபுஜ மகாலட்சுமி துர்கா பரமேஸ்வரின்னு சொல்றாளே அவள் சண்டிகா தான். அந்த சண்டிகா பரமேஸ்வரியும் சரி, தட்சிண காளிகாவும் சரி, இந்த மூணு அம்பாளுமே சிலா விக்கிரகம் போல இல்லாத முழுக்க ஜீவகலையோடே பிரகாசிக்கக்கூடியவாளாகவே இருக்கா. அம்பாளை பார்க்க பார்க்க மனசு வந்து வேற எங்கேயுமே போக மாட்டேங்கிறது. அந்த க்ஷேத்திரத்திலே தேவி பாகவத நவாகம், பொதுவா தேவி பாகவதத்தை நவாகமா பண்ணக்கூடியதான வழக்கம் உண்டு. நிறைய பேர் அந்த காலத்திலே பண்ணியிருக்கா. இன்னைக்கும் தெலுங்கு தேசத்திலே நிறைய பேர் தேவி பாகவத நவாகத்தை பண்றா. தமிழ்நாட்டிலே வந்து ரொம்ப குறைச்சலா இருக்கே தவிர ஆந்திர தேசத்திலே எல்லாம் பார்த்தேன்னா இன்னமும் நிறைய தேவி பாகவத நவாகம் நடக்கிறது. என்னாக்க மங்களத்தை கொடுக்கக்கூடியது தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் எனும்படியான நாலு புருஷார்த்தங்களையும் கொடுக்கக்கூடியது தேவி பாகவதம் தான். ஏன்னா அதற்கு சமானமான புராணம் கிடையாது. வியாச பகவான் எல்லா புராணங்களையும் பண்ணி மகாபாரதத்தை பண்ணி பதினெட்டு புராணங்களை பண்ணினார், மகாபாரதத்தை பண்ணினார். எதை பண்ணியும் அவர் மனசிலே கிளேசம் குறையவே இல்லை. இப்ப நாரதர் சொன்னார், தேவியின் சரித்திரத்தை எழுதுங்கோ, தேவியின் சரித்திரத்தை நீங்க சிரவணம் பண்ணி அந்த சரித்திரத்தை நீங்க வெளிப்படுத்தினாதான் உங்க மனசு சாந்தத்தடையும். ஏன்னா மனோசாந்தியா இருந்தாலும் சரி, ஆத்மசாந்தியா இருந்தாலும் சரி, அதை கொடுக்கக்கூடியவள் சாட்சாத் புவனேஸ்வரியான அம்பாள் தான். அதனால அந்த அம்பாளை சரணாகதி பண்ணுங்கோ அப்படின்னு சொல்ல என்ன பண்ணினான்னு கேட்டாக்க, அப்படி இந்த வியாச பகவான் நாரத மகரிஷியினுடையதான ஆக்ஞையினாலே பரமேஸ்வரன் கிருபா கடாட்சத்தாலேயும் அம்பாளுடைய கிருபையினாலேயும் புவனேஸ்வரியின் பரத்வத்தை சொல்லக்கூடியதான மகாவித்யைகளிலே நான்காவது மகாவித்யாவும் சர்வ மகாவித்யைகளுக்கும் ஈஸ்வரியாயும் விளங்கக்கூடிய புவனேஸ்வரியின் பரத்வத்தை சொல்லக்கூடியதான இந்த தேவி பாகவதத்தை விசேஷமாக பண்ணினார் அப்படிங்கிறது. அந்த தேவி பாகவதமானது முழுக்க நம்ம பார்க்கணும், சம்பூர்ண தேவி பாகவதம் பார்க்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் நித்தியமும் பிரவச்சனம் பண்ணினாலே மூணு வருஷம் ஆகும். சம்பூர்ண தேவி பாகவதத்தை டெய்லி ஒரு நாள் தவறாம ஒரு மணி நேரம் நாம பிரவச்சனம் பண்ணினோம், ஒன்றரை மணி நேரம் பிரவச்சனம் பண்ணினோம்னாலே மூணு வருஷ காலம் நிச்சயமா ஆகும், சந்தேகமே இல்லை. அந்த தேவி பாகவதத்திலே விளங்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை தான் பரதேவதையின் கிருபையோட இந்த காலம்பர விசேஷமாக ஒரு இருபது பேர் வந்து அம்பாளுக்காகவே வேண்டி இந்த க்ஷேத்திரத்திலே வந்து பாராயணத்தை பண்ணியிருக்கா, பாராயணம் பண்ணியிருக்கா. பதினெட்டாயிரம் ஸ்லோகங்களை சாயங்காலம் ஏழரை மணியிலிருந்து எட்டரை மணி வரைக்கும் நமக்கு உபன்யாசமானது தேவி பாகவத நவாக உபன்யாசமானது நட நடந்தது. முக்கியமான சரித்திரங்கள், ஏன்னா ஒரு சரித்திரங்களையே நாம வந்து ஆஹ் ரெண்டு மூணு நாள் சிந்தனை பண்ற அளவுக்கு அதிலே விஷயங்கள் உண்டு. இருந்த பொழுதிலும் கூட சங்கிரகமாக சுருக்கமாக எதெல்லாம் சிந்திக்க வேண்டியது ரொம்ப அவசியமோ. முதல் நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க தேவி பாகவதத்தினுடைய மகிமை என்ன அப்படிங்கிறத நாம சிந்தனை பண்ணினோம். ரெண்டாவது நாள் வந்து புவனேஸ்வரியினுடைய தரிசனத்தை, புவனேஸ்வரிய திரிமூர்த்திகள் மூணு பேரும் எப்படி தரிசனம் பண்ணினா அப்படிங்கிறத நாம சிந்தனை பண்ணினோம். மூணாவது நாள் சத்யவிரதன் அப்படிங்கிற மகானுக்கு எப்படி புவனேஸ்வரி அனுகிரகத்தை பண்ணினாங்கிறத சிந்தனை பண்ணினோம். நாலாவது நாள் சுதர்சனனுக்கு எப்படி தேவி அனுகிரகத்தை பண்ணினான்னு சிந்தனை பண்ணினோம். அஞ்சாவது நாளும் ஆறாவது நாளும் பராசக்தியானவள் எப்படி மகிஷாசுரனை சம்ஹாரம் பண்ணினா, மகிஷாசுரமர்தினிங்கிற நாமா எப்படி அம்பாளுக்கு ஏற்பட்டதுங்கிறத சிந்தனை பண்ணினோம். ஏழாவது நாள் அன்னைக்கு சக்தி பீட்டங்களுடைய உற்பத்தியை நாம சிந்தனை பண்ணினோம். எட்டாவது நாள் நவாகமா இருந்தா கூட இன்னியோட பூர்த்தி, ஏன்னா ஏழாவது நாளும் எட்டாவது நாளும் ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பிரவச்சனமான காரணத்தினால எட்டாவது நாளான ஞாயிற்றுக்கிழமையோட பூர்த்தியாருது. இன்னைக்கு அம்பாளுக்கு துர்கா அப்படிங்கிற நாமா எப்படி ஏற்பட்டதுங்கிறத சிந்தனை பண்ணிட்டு மணித்வீபத்தினுடையதான ஒரு வர்ணனை, சுருக்கமாக மணித்வீபத்தினுடையதான ஒரு வர்ணனையை சொல்லிட்டு காமேஸ்வர காமேஸ்வரி கல்யாணத்தோட கூட இந்த பிரவச்சனத்தை நாம வந்து பூர்த்தி பண்ணிக்க போறோம். அந்த மாதிரி நவாக பிரவச்சனமானது விசேஷமாக நடைபெற்றது. சாட்சாத் சாந்தானந்த சுவாமிகளுடைய கிருபா கடாட்சத்தாலையும் ஓங்காரானந்த சுவாமிகளுடைய அனுகிரகத்தினாலையும் பிரணவானந்த சுவாமிகளுடையதான ஒரு அனுகிரக விசேஷத்தாலையும் தான் இது வந்து சாத்தியமாச்சு. அப்படி அது பரதேவதையினுடைய பரிபூர்ணமான கிருபா கடாட்சத்தினாலே மாத்திரம்தான் நம்ம வந்து பூர்த்தி பண்ண முடிஞ்சது. தேவி பாகவதத்திற்கு சமானமான கிரந்தம் வேற எதுவும் கிடையாது. தேவி பாகவதத்தை விட புண்ணியத்தை கொடுக்கக்கூடியதான ஒரு கிரந்தமும் வேற எதுவும் கிடையாது. அதனால இந்த தேவி பாகவத நவாகமானது எல்லா விடங்கள்லையும் விசேஷமா நடக்கணும். அநேக தடவை இந்த தேவி பாகவதத்திலே விளங்கக்கூடிய விஷயங்களை பக்த ஜனங்கள் எல்லோரும் தெரிஞ்சுண்டு புவனேஸ்வரியை சரணாகதி பண்ணி, துர்கா பரமேஸ்வரியை சரணாகதி பண்ணி, தட்சிண காளிகாவான தேவியை சரணாகதி பண்ணி காமாட்சி பரதேவதையினுடையதான கிருபா கட்டாட்சத்தை எல்லோரும் அடையணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்துக்கிறோம். பரதேவதையின் கிருபா கட்டாட்சம் எல்லோருக்கும் பூர்ணமா இருக்கிறதுக்காக தேவியின் பாதங்களை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸ்ரீமாத்ரே நமஹ. காமாட்சி சரணம். காமாட்சி காமாட்சி.
சக்தி தன் பாதங்களை எடுத்து சதுர்வேதங்கள் மேலும் வைத்தாள். துர்காம் தேவி ஓம் சரணமகம் பிரபத்யே அப்படின்னு வேதம் அம்பாளைத்தான் சரணாகதி பண்ணிட்டு அவள் பாதம் பட்ட மாத்திரத்திலே சதுர் வேதங்களும் அந்த களங்கம் நீங்கி புண்ணியத்தை அடைந்தது, பவித்திரத்தை அடைந்தது. வேதத்துக்கே பவித்திரத்தன்மையை கொடுத்தவள் யாருன்னா சாட்சாத் துர்க்கை. வேதங்களுக்கே புண்ணியத்தை கொடுத்தவள் சாட்சாத் துர்க்கை. அதனால் அவள் வேதமாதா, வேதங்களுக்கு தாயாராக விளங்கக்கூடியவள். வேதாரண்ய கஷேத்திரத்திலே நான்கு வேதங்களாலும் ஆராதிக்கப்பட்டவள். அதனால் அவளுக்கு வேதாம்பிகா, வேதநாயகி அப்படின்னு அந்த பரமேஸ்வரிக்கு பெயர். அப்பேற்பட்ட பராசக்தியாக மகாதிரிபுர சுந்தரியாக விளங்கி தேவர்கள்கிட்டே, தேவர்களே, என்னுடைய நாமமான சதாட்சி, சாகம்பரி, துர்கான என் நாமங்களை எவன் சொல்றானோ அவன் மாயாவிலாசத்தை தாண்டி என் பாதார விந்தத்தை அடைகிறான். வேற ஒண்ணுமே சொல்லல. இந்த நாமாவை எவன் சொல்லிட்டே இருக்கானோ, சதாட்சிங்கிற நாமாவை எவன் சொல்லிட்டு இருக்கானோ, சாகம்பரிங்கிற நாமாவை எவன் சொல்லிட்டு இருக்கானோ, துர்காங்கிற நாமாவை எவன் சொல்றானோ அவன் என்னுடைய ஸ்வரூபத்தை அடையறான், மாயாவிலாசத்தை தாண்டான், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது அப்படின்னு நாடாம்.